முப்பத்தி என்பார் சரி என்று நான் கூறினேன் இதோ இந்த கருப்பு நிறப்பின் தான் என்று இபுனு அப்பா சலுதி அல்லாஹோங் அவர்கள் கூறினார்கள் இப்பெண் ஒரு நாள் நபி சொல்லு அலிஹசம் அவர்களிடம் வந்தார் நான் வலிப்பு நோயாளி இதனால் ஆடை திறந்துவிடும் நிலை ஏற்பட்டவளாக உள்ளேன் எனக்காக அல்லாஹுவிடம் துவா செய்யுங்கள் என்று கூறினார் அப்பொழுது அவர்கள் நீ விரும்பினால் பொறுமையாக இரு உனக்கு சொர்க்கம் உண்டு நீ நாடினால் உனக்கு சுகம் தர அல்லாஹுவிடம் துவா செய்கிறேன் என்று கூறினார்கள் நான் பொறுமையாக இருப்பேன் என்று கூறிய அப்பெண் நான் ஆடை திறக்கப்பட்டுவிடும் நிலை உள்ளவளாக இருக்கின்றேன் எனவே எனது ஆடை திறக்காமல் இருக்க என்று கேட்டார் அப்பெண்ணுக்காக நபி சொல்லு அலி வசல்லம் அவர்கள் துவா செய்தார்கள் என்றும் இபுன் அப்பா சலதி அல்லாஹன் அவர்கள் கூறினார்கள் புகாரி ஐந்து ஆறு ஐந்து இரண்டு முஸ்லிம் இரண்டு ஐந்து ஏழு ஆறு